அதேமாரி உங்கள் தோல் நோயில் கூட வரக்கூடிய இந்த Psoriasis, செதில் செதிலாக பட்ட பட்டையாக உரியும்ல, இதெல்லாம் நாள் பட்டு இருக்கும். இது வந்து ஃபுட் ஹேபிட்லேயும் வரும். எப்படின்னா, இல்லை நான்வெஜ் எடுத்துகிட்டு உடனே தயிர் எடுப்பாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட், அதாவது நான் நிறையா வாட்டி இதை சாப்பிட்ருக்கேன், எனக்கு ஒன்றும் இல்லையேன்னு இப்போ சொல்லலாம், ஆனால் ஃப்யூச்சரில் வரும். தயிர், கருவாடு, மீன், இது ரெண்டும் ரெண்டும் வந்து இது வந்து ஏன் இந்த பதிவில் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, தயிர் சாப்பிட்டுக்கிட்டே என்ன பண்ணுவாங்க, டேஸ்ட் நல்லா இருக்குங்கிறதுனால தயிர் சாப்பிட்டு மீன் க-, மீன் குழம்பு எல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்க. மீன் க-, மீன் சாப்பிட்டுட்டு தயிர் சாப்பிடுவாங்க. ஸோ அதேமாரி பார்த்திங்கன்னா இதாவது ஓரளவு பேலன்ஸ் ஆகிடும். ஆனால் டக்குன்னு எதிர்வினைவாக கொடுக்குறது வந்து கருவாடு. இந்த கருவாடு அதே மீனை கா காய வைக்கிறாங்க இல்லையா, அந்த கருவாடும், அ, தயிரும் ஒன்றா சாப்பிட்டாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் சொரியாசிஸில் இல்லைன்னா அரிப்பு நோய், இல்லைன்னா ஒவ்வாமை, அலர்ஜி இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இதை தான் வந்து பார்த்திங்கன்னா எதிர் உணவுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வெளியில் இருக்கக்கூடிய அரிப்பாக இருக்கட்டும், அந்த தடிப்பாக இருக்கட்டும், இல்லை வந்து எச்சித்தாமரை, படத்தாமரை, இது மாதிரி நிறையா இருக்கும். ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டுகடி இலை நம்ம மேலே அப்ளை பண்ணாலே போதுமான விஷயம்.